பரீட்சை விடைத்தாளை அனுப்ப மறந்த ஆசிரியர்கள். இருபத்தி ஒரு பாடசாலை மாணவர்களுடைய எதிர்காலம் தற்பொழுது கேள்விக்குறி. கல்வித்துறையிலே புதிய வரலாற்று சாதனை படைத்த ஆசிரியர்கள். கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சையில் நடந்த மிக மோசமான சம்பவம்.
வணக்கம் உறவுகள், எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கீங்களா? நான் நல்லா சுகமாக இருக்கிறேன், நீங்கள் நல்லா சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டோம்னா, இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு நேரடியாகவே சொல்கின்றேன். ஏன்னா இது சம்மந்தமாக என்னுடைய எது விட காணொலிகளும் என்னிடம் இல்லை. ஆகவே இது சம்மந்தமான விடயத்தை நான் நேரடியாக சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இலங்கை வரலாற்றிலே முதல் முறையாக நடைபெற்ற கல்வித்துறையிலே நடைபெற்ற ஒரு சம்பவம். நீங்கள் நினைக்கலாம், கல்வித்துறையிலே பல சாதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது புதிய புதிய சாதனைகள், வரலாற்று நிகழ்வுகள், வரலாற்று புதிய புதிய படைப்புகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது, அறிந்திருப்பீர்கள். ஆனால் இந்த சம்பவம் வந்து உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இப்படியும் ஒரு சம்பவத்தை செய்வார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. என்னவென்று சொன்னால் தெரியும், நவம்பர் மாதம் ஆரம்பமானது கல்வி உயர்தர பரீட்சை. காப்போத்தா உயர்தர பரீட்சைகள் வந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அப்படி இருந்தவில் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே பரீட்சைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்படி பரீட்சைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சமயத்திலே தான் கல்வித்துறையிலே ஒரு பெரிய வரலாற்று சாதனையோடு நடைபெற்றிருக்கின்றது. என்னவென்று சொன்னால், பத்தாம் தேதி இடம்பெற்ற சரியா பத்தாம் தேதி இடம்பெற்ற பயோ பகுதி முதலாவது பகுதி வினாத்தாள்கள் ஒரு பரீட்சை நிலையத்திலிருந்து இதுவரை அனுப்ப அனுப்பப்படாமல் இருக்கின்றது. சொல்கிற பிள்ளைங்க தானே தெரியுதுல. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னால், ஒரு எக்ஸாம் ஹாலில் வந்து எக்ஸாம் பேப்பர்ஸ் ஆன்சர் பேப்பருக்கு தானே விடைத்தாள்கள் வந்து கல்வி அமைச்சுக்கு அனுப்பப்படாமல் இருந்திருக்கின்றது. இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒரு சம்பவம் சொல்லுங்க. அப்போ பரீட்சை எழுதப்பட்ட விடைத்தாள்கள் கல்வி அமைச்சினுடைய க கண்காணிப்பில் இருக்கின்ற அந்த குழுவுக்கு அனுப்பப்படாமல் இருக்கின்றது என்று சொன்னால், அங்கு வேலை செய்கின்ற சூப்பர்வைசரில் இருந்து அதை பார் பார்வையிடுகின்ற அந்த பரீட்சை மண்டபத்திற்கு பொறுப்பான அதிகாரிகள் எல்லாருடைய நிலையும் எவ்வளவு சரியாக இருந்திருக்கின்றது என்று பாருங்கள். நீங்கள் உண்மையிலேயே இது ஒரு மோசமான நிலை. இருபத்தி ஒன்பது மாணவர்களுடைய எதிர்காலம் தற்பொழுது கேள்விக்குறி. அதுவும் சாதாரண கல்வி தகமை இல்லை, உயர்தரத்திலே, அதுவும் வைத்தியத்துறையை தெரிவு செய்து சரியாக வைத்தியராவதுன்னு சொன்னால் பெரிய ஒரு கஷ்டம். அதுவும் எங்களுடைய இலங்கை நாட்டிலே வந்து அது பயோ படிக்கிறவங்களை கேட்டால் சொல்லுவாங்க மண்டைக்கால போகுது எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு கஷ்டமான ஒரு பாடம். அந்த பாடத்திலே பார்ட் ஒன் பகுதி முதல் பகுதிக்குரிய விடைத்தாள்கள் அனுப்பப்படப்படவில்லை. இந்த சம்பவம் எங்கே நடைபெற்றிருக்குன்னு சொன்னால் வடமராட்சி, சரியா, வடமராட்சி நெல்லியடியிலே இருக்கின்ற ஒரு பிரபல பாடசாலை பரீட்சை நிலையத்திலே. அது எந்த பரீட்சை நிலையம் என்று சொல்லி நான் கூற விரும்பவில்லை. ஆனால் பிரபல பிரபல பா பிரபல்யமான பாடசாலை பரீட்சை நிலையத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. மூன்று நாட்களாகியும் அந்த பே விடைத்தாள்கள் அனுப்பப்படாமலினால் கல்வி அமைச்சினுடைய கவனத்தில் இது எடுக்கப்பட்டு உடனடியாக அவ்வளவு அன்று அந்த பரீட்சை நிலையத்திலே பணியில் இருந்த அனைவரும் இடை நீக்கப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு கதை ஒன்று வருகின்றது. அது உண்மைத்தன்மை எனக்கு தெரியவில்லை. எனக்கு தெரிந்தபற்றி தான் நான் சொல்கின்றேன். எனக்கு அது தெரியவில்லை. ஆனால் அப்படி ஒரு கதை ஒன்று வருகின்றது. ஆகவே இருபத்தி ஒரு மாணவர்களுடைய எதிர்காலத்தை சீரழித்திருக்கிறார்கள் இந்த ஆசிரியர் பணியில் இருந்த பாத ஆசிரியர் பணியில் இருந்த பணி புரிகின்றவர்கள். உண்மையிலே தெரியும், ஆசிரியர் பணி மிகவும் ஒரு முக்கியமான புனிதமான பணி. அப்படி இருக்கின்ற பொழுது கூட இப்படியான நிலையிலே இந்த ஒரு பெரிய ஒரு சவாலை, ஒரு படை படிக்கலை தாண்டி எதிர்காலத்தை தாங்கள் வாழ்க்கையில் அமைப்பதற்காக இந்த பரீட்சையில் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகள் படித்திருப்பார்கள். இரவு பகலாக மண்டைக்கால பீச்சு கீச்சு அங்கே ஸ்பெஷல் கிளாஸ், டியூஷன் சென்டர்ஸ் அப்படி எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. அப்படி இருந்தும் அங்கே போய் எக்ஸாம் கோலில் எழுதும் போதெல்லாம் என்ன எழுதுறது தெரியாமல் அப்படி இல்லை அவ்வளோ டென்ஷன். அப்படி எழுதி பேப்பர்ஸ் இருபத்தொரு மாணவர்களுடைய கல்வி இப்பொழுது கேள்விக்குறி. இதற்கு யார் பொறுப்பு? இதற்குரிய தீர்வு என்ன? எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பிள்ளைகள் இருந்தவங்க அவங்களுக்கு கால் பண்ணால் கால் ஆன்சர் இல்லை. பேரண்ட்ஸுக்கும் வந்து கால் பண்ணால் அவங்களும் ஆன்சர் இல்லை. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு இப்போ இருக்கிற யோசனை எல்லாமே இந்த எக்ஸாம் பேப்பரில் வர வேண்டிய மார்க்ஸ் வராவிட்டால் தன்னை பிள்ளையோடைய படிப்பு சரி. உண்மையிலேயே இந்த தவறை செய்தவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அத்தோடு இந்த மாணவர்களுடைய இந்த பரீட்சை வினாத்தாள் இது என்ன நடக்கும், இதற்குரிய கட்டம் என்ன, அது நமக்கு தெரியாது. உண்மையிலே எங்களுக்கு தெரியாது என்ன செய்வாங்க. ஆனால் சிலருடைய கருத்தின்படி அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. சிலது அனைவருடைய பரிந்துரைகளின் பேரில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் மத்தியில் பெரிய அதிகாரிகளுடைய தலையீட்டில் எடுத்து கொண்டு செல்லப்பட்டு சிலது கல்வி அமைச்சால் ஏற்றுக்கொள்ளப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லைன்னா செகண்ட் சைடில் ஃபர்ஸ்ட் பார்ட் எழுத்துத்தான் இதோ நிறைய கட்சி கொண்டு இருக்காங்க. எனக்கு அதை பற்றி தெரியலை. ஆனால் இப்படியான ஒரு பிரச்சனை வந்து எங்களுடைய பிரதேசத்திலே, அதுவும் கல்வி அமைச்சினுடைய கல்வி துறையினுடைய வரலாற்று சாதனை ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. பாருங்கள், இப்படியும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை என்னென்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த இருபத்தொரு மாணவர்களுடைய எதிர்காலத்திற்காக நாங்கள் முடிந்தளவு முயற்சி செய்கின்றோம். நீங்களும் அவர்களுக்கு உரிய ஆறுதல் கிடைப்பதற்காக நீங்களும் ஏதாவது வழி செய் இருந்தால் அதை பற்றி தெரியப்படுத்துங்க. இத்தோடு நான் என்னுடைய வீடியோ முடிவு செய்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட என்னுடைய நிறைய நிறைய தகவல்களை நான் போட்டு கொண்டிருப்பேன். ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இந்த சம்பவம் பற்றிய கருத்துக்கள் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய்.